அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா குழந்தைகளும் முஸ்லீமுக்கு முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு பிறக்கிற எல்லா குழந்தைகளும் இயற்கையின் மார்க்கத்தில் தான் பிறக்கின்றன. அதாவது தீனுல் இஸ்லாமிய அடிப்படையில் தான் பிறக்கின்றன. அவர்களின் பெற்றோர்கள்தாம் அந்த குழந்தைகளை இயற்கை மார்க்கத்தை விட்டு திருப்பி யூதராகவோ கிறிஸ்தவர்களாகவோ மாற்றி விடுகிறார்கள். ஒரு பெண் ஏற்கனவே ஒருவர் திருமணம் ஆகியிருக்கிறார், அவருக்கு மனைவி இருக்கிறார்கள். ஆனால் அந்த மனைவி ஏதோ ஒரு ரீதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்டோ ஏதோ ஒரு ரீதியில் அவர்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள். அவர் முறையான முறையில் இரண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்ய விரும்புகிறார். அப்போது அந்த இரண்டாவதாக திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண் மூத்த பெண்ணை நீ விவாகரத்து செய்துவிட்டால் உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று நிபந்தனை விதிக்க வேண்டியது இல்லை. அப்படியெல்லாம் சொல்லி ஒருவருடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் போக்கி விடாதீர்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒரு நாள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவி மதீனா பள்ளிவாசலில் அமர்ந்து சஹாபாக்களுக்கு மார்க்க விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒருவர் வேகமாக ஓடி வந்தார். அவர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகள் ஒரு செய்தியை சொல்லி அனுப்பியிருந்தார்கள். அதை சொல்வதற்காக வேண்டி அவர் வேகமாக ஓடி வந்தார். வந்தவர் பதற்றத்தோடு, அல்லாஹ்வின் தூதரே, உங்களின் மகள் என்னை அனுப்பினார்கள். உங்களிடத்தில், அதாவது உங்கள் பேத்தி உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார், ரொம்ப முடியாமல் இருக்குது, நீங்கள் உடனே வரணும் அப்படின்னு உங்களை அனுப்பி கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் தான் இருந்தாங்க. ஆனாலும் அவசரத்தோடு வந்து சொன்ன அவருக்கு சொல்லி அனுப்பினார்கள், மகளை ரொம்ப பொறுமையாக இருக்க சொல்லு, ஆத்திரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், ரொம்ப நிதானமாக இருக்கணும், அல்லாஹ் தான் தந்திருக்கிறான், அவன் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தவணை வைத்திருக்கிறான், நம்ம செய்கிறது பொறுமையை கடைப்பிடிக்கணும், எது நடந்தாலும் அதனுடைய நன்மையை நம்ம எதிர்பார்க்கணும் அப்படின்னு நீ உன் தந்தை சொல்லி அனுப்புனாங்கன்னு என் மகளிடத்தில் போய் சொல்லு அப்படின்னு அந்த தோழரிடத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பியதாக இந்த ஹதீஸில் கூறப்பட்டிருக்கிறது. பதற்றமான நேரங்களில் பொறுமை காட்பது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துது. ஒரு குழந்தை மனைவி இவங்களிடத்தில் நாங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறோம்.
அப்படி இல்லறத்தில் ஈடுபடும்போது அந்த நுத்துஃபா விந்த் அந்த விந்து வந்து வெளியாகும்போது எங்களுடைய ஆண் உறுப்பை நாங்கள் வெளியில் எடுத்துடலாமா? அதாவது அந்த நுத்துஃபாவை நேரடியாக கருவறையில் விடாமல் நாங்கள் வெளியில் எடுத்துக்கிடலாமா அப்படின்னு நபியிடத்தில் கேள்வி கேட்கப்பட்டது. இது அனுமதி உண்டா அப்படின்னு கேட்கப்பட்டது. நபி அவர்கள், நீங்கள் அப்படி செய்கிறத பற்றி ஒன்றும் தவறில்லை, ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு குழந்தை தர வேண்டும் என்று நாடிவிட்டால் நீங்கள் எவ்வளவுதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருந்தாலும் நம்ம இன்று கூடுகிற இந்த தாம்பத்தியத்தின் மூலம் குழந்தை ஏற்பற்றக்கூடாது அப்படின்னு நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருந்தாலும், நவீன சாதனங்களை எதை எதை பயன்படுத்தினாலும், அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய அசல் அப்படிங்கிற இந்த முறையை, அதாவது அந்த விந்தணு வெளியாகும் போது பெண்ணுடைய மறைவிடத்திலிருந்து உங்களுடைய மறைவான அந்த உறுப்பை வெளியில் நீங்கள் எடுத்து விட்டாலும் அல்லாஹ் நாடிவிட்டால் குழந்தைகள் உருவாகிவிடும் அப்படின்னு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்திருக்கிறார்கள். அப்போ இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான், இது தடை செய்யப்பட்ட ஒன்று இல்லை என்பதையும் சஹாபாக்களுக்கு இந்த விஷயத்தில் நபி உணர்த்தியிருக்கிறார்கள்.